Thiruvarur மாவட்டம் குடவாசல் அருகே காதலர்களுக்கு ஏற்பட்ட வாக்குவாதத்தில் காதலன் குளத்தில் குதித்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. திருவாரூர் அருகே மருதப்பட்டினத்தை சேர்ந்த பிரவீன்குமார் என்பவர் பிபிஏ படித்து வருகிறார். இவர் கும்பகோணத்தை சேர்ந்த பத்தொன்பது வயதான ஜெயஸ்ரீ என்பவரை காதலித்து வந்தார். இருவருக்கும் இன்ஸ்டாகிராம் மூலமாக பழக்கம் ஏற்பட்டு கடந்த இரண்டு வருடங்களாக காதலித்து வந்துள்ளனர். இந்நிலையில் பிரவீன்குமார் ஜெயஸ்ரீயிடம் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கடந்த சில மாதங்களாக தொடர்ந்து வற்புறுத்தி வந்துள்ளார். அதற்கு ஜெயஸ்ரீ மறுப்பு தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் குடவாசல் அருகே உள்ள திருக்கணைமங்கை பகுதியில் இருவரும் திருமணத்தை பற்றி பேசியுள்ளனர். அப்போது இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பிரவீன்குமார் திடீரென அருகில் இருந்த குளத்தில் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். உடனே ஜெயஸ்ரீ குளத்தில் குதித்து பிரவீன்குமாரை காப்பாற்ற முயன்றுள்ளார். அப்போது இருவரும் குளத்தில் குதித்ததை கண்ட அக்கம் பக்கத்தினர் அவர்களை குளத்திலிருந்து மீட்டு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதில் பிரவீன்குமார் உயிரிழந்துவிட்டார். ஜெயஸ்ரீக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து பிரவீன்குமாரின் தந்தை அளித்த புகாரின் பேரில் குடவாசல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.